வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் பொது வாழ்விற்கு வந்துவிட்டார், அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறார். இந்த மாநில மக்களின் வரி வருவாய்களை கையாளக்கூடிய ஒரு மாநில அரசாங்கம் நடத்துவதற்கு தன்னுடைய அரசியல் கட்சியை தயார்படுத்துகிறார் என்பதால் அவரை குறித்து இந்த கேள்விகள். கொள்கை தலைவர்கள் என்று நீங்கள் சிலரை மாநாடு போன வருடம் நடந்த மாநாட்டில் அந்த தலைவர்கள் பட படங்களை வைத்தீர்கள். அது உங்கள் இஷ்டம், உங்கள் கட்சியினுடைய இஷ்டம், வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறீர்கள் என்றால் உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும் ஒரு வாக்காளனாக. நீங்கள் இதுவரைக்கு முன்னாடி கூட அந்த வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் யாரையெல்லாம் மறந்தீர்கள், கொள்கை தலைவராக தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லையா அல்லது மறந்து விட்டீர்களா என்று கேள்வி கேட்டு இதுக்கு முன்னே வீடியோ கூட இருக்குது, நீங்கள் பாருங்கள், என்னோட சேனலில் இருக்குது. தொடர்ந்து வீடியோக்கள் கிடைக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போது கேட்கிறேன், தோழர் ஜீவானந்தம், தோழர் ஜீவா என்று அழைக்கப்படுகிறவர், நீங்கள் நடிகர் விஜய் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட காமராஜர் பெரிதும் மதித்த ஜீவா. அடிக்கடி ஐயா தமிழ் கடல் நெல்லைக்கண்ணன் அவர்கள் அவருடைய சொற்பொழிவு பட்டிமன்றங்களிலும் சிற சிறப்புரையாற்றிய இடங்களிலும் ஒரு விஷயத்தை அடிக்கடி குறிப்பிடுவார். நான் நிறைய அவருடைய நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கேன், காணொலிகளில் பார்த்துருக்கேன். அவர் குறிப்பிடுவது, ஒரு தாம்பரம் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம், காமராஜர் ஆட்சி, தாம்பரம் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் திறப்பு விழா, அரசு பள்ளி. அதற்கு வந்து முதலமைச்சராக இருக்கனால இவரை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ ஜீவாவையும் கூட்டிகிட்டு போகலாமே, இந்த இங்கே பக்கத்துலான்னு இருக்கா அப்படின்னு சொல்லி தாம்பரத்து பக்கத்தில் ஏதோ ஒரு ஏரியாவில் அவர் இருந்திருக்காரு. சாக்கடைகளும் ஒரு துப்புரவு இல்லாத ஒரு சுகாதாரமான நிலை இல்லாத இடத்திலும் அவர் ஏதோ ஒரு குடிசையில் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறார். அது அந்த கால மக்களின் ஒரு நற்குணமாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் இப்போது இருக்கிற திராவிட மாடலில் வளர்ந்த விஜய்க்கு தெரிய வாய்ப்பில்லை. வளர்ந்த வாழ்ந்த வார்க்கெடுக்கப்பட்ட விஜய்க்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த அது அந்த இடத்தில் குடியிருந்த ஜீவாவை தேடி ஒரு வேஷ்டியை மடித்து கட்டி கொண்டு காமராஜர் சென்றதாக ஐயா தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் ஐயா சொல்கிறார். அப்போ ஜீவா அப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கார், தோழர் ஜீவா அவர்கள். என்ன அந்த மாதிரி பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க, வந்து பாரு அப்படின்னு. சரி நீ போன வாரேன் அப்படின்னு இருக்கிறாரு. அவர் சொன்னதுதான். அப்படியா, சரி சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு போயிட்டார். அப்புறம் பள்ளிக்கூடம் திறப்புலாம் நடக்குது. இவர் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கார். என்ன அப்படின்னா, நீ வரும்போது தான் நான் ஒரு வேட்டியை துவைச்சு காய போட்டிருந்தேன், அதை எடுத்து திரும்ப கட்டிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. எப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவருடைய வரலாறு, இந்த வரலாறுலாம் யாராவது சொன்னாதான் தெரியும். ஜீவா யாரு, காமராஜர் யாருன்னு. காமராஜரை தெரிந்திருக்கிறது. சாதி அடை, நான் ஐயா காமராஜரை தப்பாக சொல்லலை, ஆனால் சி இவ நடிகர் விஜய் தேர்ந்தெடுத்தது, அந்த கொள்கை தலைவர்கள் தேர்ந்தெடுத்தது ஏன் காமராஜரை தேர்ந்தெடுத்தார் என்றால், சாதி அடையாளம். ஆனால் அம்பேத்கரை அவரை தேர்ந்தெடுத்தது அம்பேத்கரை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கிட்டுலாம் இல்லை. அவர்கிட்ட கேட்டு அவர் அவருக்கு புனே ஒப்பந்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியாது. காந்தி இப்போ அம்பேத்கரை கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார், அதற்கு இவர் என்ன செய்தார் என்று நீங்கள் கேளுங்கள், தெரியாது. ஆனால் அவரை கொள்கை தலைவர் அறிவித்தால் அந்த வாக்குகள் கிடைக்கும். இதுதான் அவருடைய நோக்கம். த தோழர் ஜீவாவை தன்னுடைய மாடலாக, எளிமையின் அடையாளமாக, இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய குருவாக கூட ஏற்றுக்கொண்டிருந்தவர் தான் ஐயா காமராஜர். ஆனால் இவர்களுக்கு அது தெரியவில்லை. காரணம், இவர் வாழ் வாழ்ந்து வளர்ந்து வார்த்து மோல்டிங் கிராஜுவலி இவங்க எவாலுவேட் ஆன இடம் வந்து அதுதான். அதனால் இவங்களுக்கு இவங்களை பற்றியெல்லாம் தெரியாது. வறுமையில் வாடி தங்கள் வாழ்க்கையை இழந்து இந்த ஜனநாயகத்தை காத்த இவர்களெல்லாம் கொள்கை தலைவர்களாக இவர் போன்றவர்களுக்கு, நடிகர் விஜய் போன்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பது ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஆனால் இவருக்கு வியூக அமைப்பாளராக அல்லது இவருடைய அரசியல் குருவாக யார் இருக்கிறார்களோ அந்த புண்ணியவான்களாவது இதை சொல்லலாம். தோழர் ஜீவாவை சொல்வதால் வாக்குகள் கிடைக்குமா சொல்லியிருப்பார், தெரியல அவருக்கு. இன்னும் அவர் மறந்தவர்கள் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. கொள்கை தலைவர்கள் என்று நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் மார்பளவு சிலைகளை திறந்து வைத்ததாக செய்தி படித்தேன். அதிலிருந்து தான் இத்தனை வினாக்கள் வருகிறது. தொடர்ந்து நடிகர் விஜய், நீங்கள் அரசியல் பிழையோடு நீங்கள் உங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தொடக்குகிறீர்கள். வாக்குகள் சரியும் பெறும் என்பது வேறு, களம் வேறு. நிச்சயமாக அடுத்த இந்த வீடியோக்கள் அவர் போய் சேரும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து அடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.